தேர்ந்தெடுத்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து உருவாக்கணும்னா நீங்க கண்டிப்பா வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.
நேற்று நைட்டு பூரா பணம் பட்டுவாடாயிருச்சு.
எவ்வளவு?
எவ்வளோன்னா கேட்கல.
சும்மா ஆ சரி சரி.
பணத்துக்காக போடாதீங்க, நோட்டுக்காக போடாதீங்க, நாட்டுக்காக போடுங்க.
ஆ சொல்லிடுறேன்.
அது அண்ணா ஆரம்பிச்சு திராவிட முன்னேற்ற கழகம், இது திருடர்கள் முன்னேற்ற கழகம்.
ரைட்டு.
சில விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஏரியா பூரா அடிச்சு விடுங்க.
சரி சரி. ஆ சரி சரி சரி.
ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இந்த இடைத்தேர்தலில் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் தங்களுடைய உரிமையை, கடமையை, அந்த ஓட்டு உரிமையை பணத்திற்காக விலை கொடுத்து விடாமல், நோட்டுக்காக விலை கொடுக்காமல் நாட்டுக்காக வாக்களிக்க வேண்டும் என்று நான் தாழ்வு பணிவோடு அவரவர்கள் பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இறங்கி போட்டு வண்டி விட்டுருவேன். ஏய், வண்டி பின்னாடி இருக்குப்பா, காரு ஓரம் கட்டி விடு. ஓரம் கட்டி, ஓரம் கட்டி. ஆட்டோ லெஃப்ட் அடிச்சு யாராவது ஆட்டோ பின்னாடி பாட்டு
தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலே தர்மம், நியாயம், நீதி ஜெயிக்க வேண்டும் என்று, வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுங்கள்.
மைக் போடணுமா?
அது உங்கள் மனதில் யாராக இருந்தாலும் சரி.
அவங்க பின்னாடியே போகணும், வண்டியே போகணும், வழி விட்டு போகணும்.
ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் திருடர்கள் முன்னேற்ற முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி பெற செய்கிறார்கள்.
ஆஹ் போயிட்டே இருங்க.
கேப்டன் அவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்த ஒரு ஒரு வேட்பாளர்.
நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எனது அன்பு அக்கா மாத்தி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களுடைய வாக்கு சேகரிக்க பகுதி வாசலுக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
கலைஞர் அண்ணா பெயரை சொல்லி கலைஞர் அவர்கள் இந்த நாட்டை ஏமாற்றினார். இப்போது அவருடைய மகன், மகள், மருமகள் என்று அவர்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி பணம் கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
எங்கள் வீட்டு செய்ய வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நடடா என்று சொன்ன தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலே ஒரு நல்ல நாய ஒரு நல்ல தீர்ப்பை நீங்கள் எழுதுங்கள்.
மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு உங்கள் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியின்
அந்த ஒரு ஒரு புரட்சி ஏற்படுத்தி இந்த ஆளுங்கட்சியினுடைய அராஜகத்திற்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்த இந்த அரசாங்கம் பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தி இருக்கிறது.
அன்பு அக்கா மாத்தி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களே வந்து கொண்டிருக்கிறார்.
குடும்பத்திற்கு ஆயிரம் ரூபாய் வழங்கிய இந்த அரசாங்கம் ஆண்களிடத்திலே டாஸ்மார்களை மாதம் வாரம் பத்தாயிரம், மாசம் பத்தாயிரம் என்று புடுங்கிக் கொண்டிருக்கிற அவலம் நினைத்து பாருங்கள்.
ஒரு மாற்றம் வரணுங்க. ஒரு தேர்தல் சந்திச்சீங்க. ராசா பார்க்காத ராசா, எக்ஸ்ட்ரா ராசா பாருங்க.
பெருந்தலைவர் காமராஜர் இந்த நாட்டிலே பள்ளிக்கூடங்களை கட்டி படிக்க வைத்தார்.
தேர்தலுக்கு மட்டும் உங்க வீட்டுக்கு ஒரு எட்டு ஐநூறு அளவுக்கு போட்டு வந்திருக்காங்களே, அப்படின்னா ஒரு ஏமாற்றம் அர்த்தம்.
இந்த கலைஞருடைய ஆட்சியிலே மாடல் அரசிலே பிராந்திகளை திறந்து வைத்து மக்களை குடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காமராஜர் படிக்க வைத்தார். இந்த திமுக குடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிற இந்த அவலங்களை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பொன்னான வாக்குகளை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட, மாற்றான் தோட்டத்தை மல்லிகைக்கு மனம் உண்டு என்று பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல ஒரு மாற்றத்தை நீங்கள் உருவாக்குங்கள். பணம் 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 என்று பணத்திற்காக இலவசத்திற்காக வாக்களித்து நம்முடைய எதிர்கால சந்ததியும் இந்த தமிழ்நாடு சமுதாயத்தை சீரழித்து விடாதீர்கள் என்று உங்களை தாழ்மையோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு யாரும் முக்கியம் அல்ல. எந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான கருத்தாக தான் நான் சொல்கிறேன் தவிர திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்து நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். நன்றாக இருக்கக்கூடிய கண்ணை கத்தியால் குத்தி கூடாக்கி விட்டு கையிலே கம்பை கொடுக்கிற ஆட்சி தான் இந்த திமுக ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் கேப்டனுடைய விஜயகாந்தனுடைய உப்பை தின்னு அவருக்கு துரோகம் செய்த நம்பிக்கை துரோகம் செய்த சந்திரகுமார் இந்த தொகுதியில வெற்றி பெறக்கூடாது. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒவ்வொரு தாய்மார்களும் நீங்கள் அளிக்கின்ற வாக்கெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கிற தாய்ப்பாலுக்கு சமமானதா இருக்க வேண்டும். எதிரணிக்கு நீங்கள் அளிக்கிற திமுக அளிக்கிற வாக்கெல்லாம் கடலிலே தூக்கி இருக்கிற பெருங்காயத்துக்கு சமமானது. சிந்தித்து பார்த்து வாக்களியுங்கள். இந்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டில் திமுக ஆட்சி நடந்தது. இலவச கல்வி தரவில்லை, இலவச மருத்துவங்களை தரவில்லை, ஏழைகள் வாட்டி வதைத்துக் கொண்டு விலைவாசி கட்டுப்படுத்த முடியவில்லை. இலவசமாக ஐந்து ரூபாய் பஸ் பாஸை கொடுத்துவிட்டு ஆண்களிடத்தில் ஐயாயிரம் ரூபாயை பிராந்திகளிலே புடுங்கிக் கொண்டிருக்கிற அந்த அரசாங்கம் நமக்கு தேவையில்லை. சிந்தித்து பார்த்து நல்லவரை தேர்ந்தெடுத்து வாக்களிங்கள் என்று உங்களை தாழ்மையோடு பணிவன்போடு அண்ணன் தங்கை அக்கா தங்கை அத்தனை பேரையும் இந்த தொகுதி மக்கள் அத்தனை பேரும் பாதம் தொட்டு பணிந்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.